என்னோடு பேசும் இயேசுவே.
பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு சமாதானமும் இரக்கமும் பெருக கடவது. இந்த நாளில கூட இந்த Speak With Jesus channel மூலமாக ஆண்டவர் ஒரு அருமையான வசனத்தின் மூலமாக உங்களோடு கூட இடைபடுகின்றார். அந்த வசனம் ஒன்னு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்களா? இந்த வசனத்தின்படி நாம் எல்லாரும் ரட்சிக்கப்பட்ட எல்லாரும் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறார்கள். நம்முடைய இருதயத்திலே தேவனுடைய ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். ஆகவே நாம் ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தை தீட்டுப்படுத்தாதபடி பாதுகாத்து கொண்டால்தான் நாம் பெற்ற ஆவியானவர் நமக்குள் வந்து தங்கி, ரட்சிக்கப்பட்ட பிறகு நமக்குள் வந்து தங்கியிருக்கிற ஆவியானவர் நம்மை விட்டு விலகாமல் இருப்பார். அப்ப அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய இருதயத்தை சுத்தமாக காத்து கொள்ள வேண்டும். மார்க் ஏழு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கபடி பொல்லாத சிந்தனைகள் நம்ம இருதயத்தை தொடக்கூடாது, கபடா வாழக்கூடாது, பொருளாசையோடு கூட ஊழியம் செய்தாலும் சரி, பிசினஸ் பண்ணாலும் சரி, பொருளாசை இருக்கக்கூடாது. அதோடு கூட உதாசீனமா யாரையும் நம்ம நடத்தக்கூடாது, உதாசீனப்படுத்தவே கூடாது. பெருமை, நான் யார் தெரியுமா? பெரிய பிசினஸ், என்னோட வேலைக்காரர்கள்லாம் உண்டு. நான் யார் தெரியுமா? வரங்கள் பெற்ற ஊழியக்காரன், நான் சபை பாஸ்டர். இப்படி சொல்லுகிற ஒரு பெருமை, நான் என்கிற சுயம் இருக்கவே கூடாது. மதிகேடு, மதியீனமாக பேசுகிறது, இந்த காரியங்கள் எல்லாம் மனுஷனுடைய இருதயத்தை தீட்டுப்படுத்தும் என்று வேதம் சொல்கிறது.
நம்முடைய சரீரம் தேவன் தங்கும் ஆலயம் என்று நாம் அறிந்து இப்படிப்பட்ட தீட்டான காரியங்கள் நம்மை அண்டிக் கொள்ளாதபடி நம்மை பாதுகாத்து நம்முடைய ரட்சிப்பை நிலைநிறுத்த வேண்டும். ஒவ்வொருவருடைய அது தலையாய கடமை. அப்பொழுதுதான் நாம் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அப்படி இல்லாது ஏதோ பைபிள் படிக்கிறோம், ஊழியம் பண்றோம், வாழ்றோம், அப்படி போகும் பொழுது ரகசிய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆகவே நாம் உணர்வடைந்து எந்தெந்த காரியங்கள், எந்தெந்த குணங்கள் நம்முடைய இருதயத்தை தீட்டுப்படுத்துகிறது என்று ஆராய்ந்து அதை சரி செய்வோம். ரகசிய வருகை சீக்கிரமாயிருக்கிறது. அதில் நாம் சென்று ஆண்டவருடைய ராஜ்யத்தில் சுதந்திரித்துக் கொள்ள ஆயத்தப்படுவோம். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நேரத்துல கூட இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழும்படி அவருடைய இருதயத்திலே நீர் பேசுவீராக என்று நாங்கள் செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து பிள்ளைகளை உம்முடைய ரகசிய வருகைக்கு ஆயத்தப்படுத்துவீராக என்று நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்ததுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.